நெல்லை கவின் கொலை இது தொடர்ச்சியாக ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்குது. எல்லா பக்கமும் விவாதிக்கிறாங்க. ஆனால் விவாதத்தை முன்னெடுக்கிறவங்க எல்லாமே நேர்மையானவர்களாக இல்லை. எல்லா கம்யூனிட்டியும் இந்த பிரச்சனை இருக்குது. அதிகமாக அன்றைக்கி பறைகள் இது குறித்து அதிகமாக பரப்புரை செய்கிறாங்க. ஆனால் உண்மையில் எடுத்துக்கிட்டால் தங்கள் சமுதாய பெண்ணை ஒரு பள்ளர் திருமணம் செய்ததுக்காக பறையர் கொலை செஞ்ச சம்பவம் உண்டு. அது மாதிரி செங்குந்தர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆண் வந்து பறையர் சமுதாய பெண்ணை தஞ்சாவூரில் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த பையனை வெட்டி கொலை செய்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக எல்லா சமூகத்திலையுமே இருக்குது. நெல்லையில் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சிக்கு இருந்த ஒரு வன்னி இளைஞர் வந்து இஸ்லாம் காதல் லவ்னால ஒரு பெண் அங்கேருந்து தேடி வர்றாரு. அந்த குடும்பத்து இளைஞர்களால் அவர் கொலை செய்யப்படுறார். ரெண்டுமே பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா விருதுநகரை சேர்ந்த ஒரு அருந்ததி இளைஞர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்படுறாரு. அவரோட கொலை செஞ்சது யாருன்னா அதே பட்டியல் பிரிவில் ஒரு இன்னும் ஒரு சமுதாயம் தான். இன்றைக்கி அதிகமாக கவின் கொலைக்கு போராடி இருக்கிற ஒரு சமுதாயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி சாதி வெறி பிடிச்சவங்க எல்லா பக்கமும் இருக்காங்க. இது ஓபி, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி நம்ம பிரித்து பார்க்குற வேலையே கிடையாது. சாதி வெறி பிடிச்சவங்க எல்லா சாதியுமே இருக்காங்க. அதனால் குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவங்க, குறிப்பிட்ட சாதி சேர்ந்தவங்க தான் சாதி வெறி பிடிச்சவங்க நம்ம காட்டுறது மிக ஒரு தவறான செயல். அது இன்னும் நம்ம தமிழ் சமூகத்தில் ஒரு வன்மத்தை தான் வளர்க்கும். அதனால் சாதி வெறி பிடிச்சவங்கள நம்ம கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் அது ஒரு குறிப்பிட்ட சமூகமான முத்திரை குத்துறது நமக்கு ஒரு தவறான செயலாக தெரியுது. அதனால் நம்ம கண்டிக்க வேண்டியிருக்கு. நன்றி.